I'm a member of Kari. the Bharti Janta complete Party complete. and most importantly, Kani Mohi Ji. I come from I come from Karnataka, which like you is a non-Hindi speaking state, and I am as மொழிக் கொள்கையை வைத்துக் கொண்டு அரசியல் செய்து கொண்டிருக்கிறது ஏமாற்றுகிறது என்று நான் கேட்கிறேன் உலகத்திலே வேறு ஏதாவது ஒரு இடத்திலே மொழி போராட்டத்திலே உயிரை தியாகம் செய்த நூற்று கணக்கானவர்கள் எங்கே இருக்கிறார்கள் என்று நீங்கள் காட்ட முடியுமா ऑन द पॉइंट ऑफ हिंदी इंपोजिशन माई फ्रेंड्स में भारतीय जनता पार्टी एंड मोस्ट इंपॉर्टेंटलीज अ नॉन हिंदी स्पीकिंग स्टेट एंड आई एम एज i am as opposed to imposition of hindi as possibly you are and rather more sincerely because i have seen the dmk being hypocritical about their opposition to hindi imposition while be that as it may let me let me take a minute 1968 May first national education policy was introduced from the first national policy education policy to the 2020 education policy other than the Narendra Modi government's education policy every education policy that introduced the three language formula said you must compulsorily learn Hindi and another Indian language sir please listen to what I am saying. Other man, than nee, our man, national, you should have asked this ko? question to your Congress people. Why did they impose Hindi? We have introduced an education policy. One second, sir. Man, man, yeah. Speaker, Madam, it, Madam, our learned member from the DMK seems to have inadequate data and understanding of NEP. I don't have the, the National mic. Education Policy man, 2020 for man, the first I'm time. Here. Has introduced an education policy that provides the choice Dhanabad, for a student to learn Dhanabad. any two Indian languages, any two Indian languages, and not necessarily just Hindi. So, what happened the last 65 years was imposition of Hindi on the southern Ma states and non-Hindi speaking states by the Congress party and, and the madam. parties that you. நீங்கள் சொல்லக்கூடிய புதிய மும்மொழிக் கொள்கை என்றால் எங்களுக்கு என்ன தெரியாது திராவிட முன்னேற்றக் கழகம் மொழிக் கொள்கையை வைத்துக் கொண்டு அரசியல் செய்து கொண்டிருக்கிறது ஏமாற்றுகிறது என்று நான் கேட்கிறேன் உலகத்திலே வேறு ஏதாவது ஒரு இடத்திலே மொழி போராட்டத்திலே உயிரை தியாகம் செய்த நூற்று கணக்கானவர்கள் எங்கே இருக்கிறார்கள் என்று நீங்கள் காட்ட முடியுமா உங்களுக்கு தெரியாது ஏனென்றால் இந்த நாட்டின் விடுதலை போராட்டத்தில் கூட நீங்கள் பங்கேற்றுக் கொள்ளவில்லை அதனால் உங்களுக்கு தியாகம் என்பது என்னவென்று புரியாது உங்களுக்கு உதாரணத்திற்காக நீங்கள் மொழி கொள்கைகளை எப்படி நடந்து கொள்வீர்கள் என்று உங்களுக்கு விளக்குவதற்காக சில பேருக்கு விளக்குவதற்காக நான் சொல்லுகிறேன் கற்று தருவோம் என்று சொல்கிறீர்கள் தமிழ்நாட்டில் நாற்பத்தி ஐந்து கேந்திரிய வித்யாக்கள் இருக்கிறது ஆனால் அதில் நீங்கள் எப்படி தமிழை சொல்லி தருவீர்கள் அங்கே இருக்கக்கூடிய மாணவர்களிலே இருபது பேர் ஒரு வகுப்பில இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் இணைந்து அங்க இருக்கக்கூடிய தலைமை ஆசிரியரிடம் வந்து கோரிக்கை வைக்க வேண்டுமா அப்படி கோரிக்கை வைத்தால் தமிழ் அங்கே ஆசிரியர் நியமிக்கப்பட்டு ஆசிரியர் கிடைத்தால் நியமிக்கப்பட்டு அங்கே தமிழ் சொல்லித்தரப்படும் இது தமிழ்நாட்டிலே நாங்க கோரிக்கை வைத்து கெஞ்சி போராடி தமிழை கற்றுக்கொள்ள வேண்டும் கேந்திரிய வித்யாக்களிலே நாப்பத்தி ஐந்து பள்ளிகளிலே பதினைந்து பள்ளிகளில் தான் தமிழ் சொல்லித்தரப்படுகிறது இப்படிப்பட்ட ஒரு நிலையை கேந்திரிய வித்தியாலய பள்ளிகளிலேயே நடத்தி கொண்டிருக்கக்கூடிய உங்களை நம்பி மொழிக் கொள்கையிலே நீங்கள் நியாயமாக நடந்து கொள்வீர்கள் என்று நாங்கள் எப்படி நினைக்க முடியும் ஒவ்வொரு இடத்திலும் ரயில்வே போய் டிக்கெட் வாங்க முடியல அங்கேயும் ஹிந்தியை திணித்துக் கொண்டிருக்கிறீர்கள் அப்படிப்பட்ட இந்த அரசாங்கம் எங்கள் மீது ஹிந்தியை திணிக்காது ஹிந்தியை மட்டுமா திணிக்கிறீர்கள் சமஸ்கிருதத்தையும் திணித்துக் கொண்டிருக்கிறீர்கள் ஒவ்வொரு வழியிலும் எப்படி நாங்கள் உங்களை நம்பி மொழிக் கொள்கையில நீங்கள் நியாயமாக நடந்து கொள்வீர்கள் என்று நினைக்க முடியும் அது மட்டும் இல்லை எங்களுடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் காலை உணவு திட்டத்தை கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் குழந்தைகளுக்கு மேல் காலை உணவு திட்டத்தால் பயன்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்ததும் தமிழகம் என்ற பெருமையை நாங்கள் என்று சொல்லிக் கொள்வோம் ஆனால் பி எம் போஷன் என்ற திட்டம் நாடு முழுவதும் இருக்கக்கூடிய இந்த திட்டத்திற்கு இந்த அரசாங்கம் அத அந்த திட்டத்திற்கான மதிப்பீடு பதினோரு ஆயிரத்தி அறுநூறு கோடி அதுல குழந்தைகளுக்கு உணவு தரக்கூடிய திட்டத்திலே நீங்கள் ஒதுக்கீடு செய்திருப்பது பத்தாயிரம் கோடி குழந்தைகளுக்கு உணவு தரக்கூடிய இந்த கூட போதிய நிதியை ஒதுக்க முடியாத நீங்கள் எங்களுக்கு கல்வியை பற்றி சொல்லி தருகிறீர்கள் நாங்கள் அதற்கு தலைவங்க ஏற்றுக்கொள்ள வேண்டும் அதே போல நான் எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நேஷனல் சாம்பிள் சர்வேல இந்த நாட்டிலே அதிகமாக பெண் குழந்தைகள் பள்ளியிலிருந்து நிறுத்தப்படுவதற்கு காரணம் அவர்கள் வீட்டு வேலைகளை செய்ய இருப்பதால் ஆண் பிள்ளைகள் நிறுத்தப்படுவது எக்கனாமிக் ஆக்டிவிட்டீஸின் காரணமாக தொழில் கல்வியை தொழிலை அவர்கள் தொடங்கி அங்கே இருக்கக்கூடிய குடும்பத்திற்கு பொருளாதாரத்தை ஈட்டி வருவதற்காக இந்த புதிய கல்வி கொள்கையிலே நீங்கள் விஸ்வகர்மா என்ற திட்டத்தை கொண்டு வந்து இந்த பிள்ளைகளை படிக்கக்கூடிய வாய்ப்புகளை எல்லாம் மறுத்து வழி வழியாக எந்த குல கல்வியை திராவிட முன்னேற்றக் கழகமும் திராவிட இயக்கமும் எதிர்க்கிறதோ அதே கல்வியை கொண்டு வந்து எங்கள் பிள்ளைகளின் படிப்பை எதிர்காலத்தை நாசமாக்க துடித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த புதிய கல்விக் கொள்கையை எங்களால் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் இதே போல மொழி திணிப்பை பற்றி சொல்லுவதென்றால் வேலைக்கு எடுக்கப்பட்டிருக்கிறார்கள் பள்ளிக்கூடங்களிலே அதிலே நாற்பத்தி நாலு பேர் ஹரியானாவில் வந்திருக்கிறார்கள் தெலுங்கானாவிலே இருக்கக்கூடிய பள்ளிகளிலே கல்வி சொல்லிக் கொடுப்பதற்காக எப்படி படிப்பாங்க அந்த பிள்ளைகள் இப்படி புதிய கல்வி கொள்கையின் வழியாக இந்த பள்ளிகளிலே இருக்கக்கூடிய அந்த டிரைபல் ஸ்கூல்ஸ்ல இருக்கக்கூடிய மாணவர்களின் கல்வியை கெடுப்பதற்கான ஒரு வழிவகையை உருவாக்கி கொண்டிருக்கிறீர்களே தவிர அவர்களை காப்பாற்றுவதற்காக அவர்கள் எதிர்காலத்தை பற்றி கவலைப்படக்கூடிய ஒரு திட்டத்தை நீங்கள் உருவாக்கவில்லை அதே போல் ஹையர் எடுக்கேஷன் ஒவ்வொரு ஆண்டும் உயர்கல்வியிலே நீங்கள் ஒதுக்க வேண்டிய நிதியை குறைத்து கொண்டே இருக்கிறீர்கள் அதை தாண்டி கிளஸ்டர் ஸ்கூல்ஸ் அதிகமாக மாணவர்கள் இல்லை தமிழ்நாட்டில் ஒரு மாணவன் இருந்தால் ஒரு பள்ளியை மூடாமல் நடத்தி கொண்டிருக்கிறோம் ஆனால் அதிகமாக மாணவர்கள் இல்லை என்றால் அந்த பள்ளிக்கூடத்தை மூடிவிட்டு அந்த ஊரிலிருந்து பல கிலோமீட்டர் அதிகமாக தூரமாக இருக்கக்கூடிய ஒரு இடத்திலே எல்லா மாணவர்களையும் கொண்டு வந்து கல்வியை நாங்கள் அவர்களுக்கு சொல்லி தருவோம் என்றால் அந்த கிராமங்களிலே மலை பகுதிகளிலே வாழ்ந்து ஆண் பிள்ளைகளும் பெண் பிள்ளைகளும் எப்படி கல்வியை பெறுவார்கள் என்று நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டாமா அதே போல எங்களுடைய தலைவர் கலைஞர் அவர்கள் ஒவ்வொரு சின்ன ஊரிலும் பெண்களும் அங்கே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் வசதிகள் பெறாத குடும்பங்களிலே இருக்கக்கூடியவர்கள் நகரங்களிலே வந்து தங்கி படிக்க முடியாது அவர்களுக்கு கல்வி கிடைக்காது உயர்கல்வி கிடைக்காது என்பதற்காக கல்லூரிகளை உருவாக்கினார் அதனாலதான் முப்பது வருஷம் பொறுத்து ஒரு கனவு கண்டு கொண்டிருக்கிறீர்களே ஐம்பது சதவீதம் உயர்கல்வியை எட்டி விடுவோம் என்று அதை தமிழ்நாடு என்றோ தாண்டி விட்டதற்கு காரணம் சின்ன சின்ன ஊர்களிலே நாங்கள் அங்கே கல்லூரிகளை உருவாக்கி வைத்திருப்பதற்கு ஆன அந்த செயல்திட்டத்தை கொண்டு வந்த தலைவர் கலைஞர் அவர்களின் வழியிலே வந்திருக்கக்கூடிய ஆட்சி இந்த கல்லூரிகளை மூடக்கூடிய உங்களை உங்களுடைய புதிய கல்விக் கொள்கையை எப்படி ஏற்றுக்கொள்ளும் நான் என்று நான் கேட்கிறேன்